தாராபுரம் அருகே ஏடிஎம் மிஷினில் ஒருவர் தவறவிட்ட 10,000 ரூபாய் பணத்தை உரியவரிடம் ஒப்படைத்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு போலீசார் பாராட்டு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த அலங்கியம் பஸ் நிலையத்தில் உள்ள கனரா வங்கி ஏடிஎம் மையத்தில் அலங்கியம் பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணர் என்பவரது மகன் ஹரிபிரசாத், வயது 28, கனரா வங்கியின் ஏடிஎம் மையத்தில் பணம் எடுக்க சென்றிருந்தார். அப்போது அவசரத்தில் ஏடிஎம் கார்டை மட்டும் எடுத்துக்கொண்டு ஏடிஎம்மில் வெளியே வந்த 10,000-த்தை எடுக்காமல் பணத்தை எடுத்துக்கொண்டதாக நினைத்துக்கொண்டு ஏடிஎம்மிலிருந்து கிளம்பி சென்றார். அப்போது அதே ஏடிஎம் மிஷினில் பணம் எடுக்க வந்த 12ஆம் வகுப்பு மாணவர்கள் முகிலன் மற்றும் கௌஷிக் இருவரும் பணம் வெளியே வந்தவாறு இருந்ததை பார்த்தனர். அந்த பணம் ஏடிஎம் மிஷினில் உள்ளே செல்லாமல் இருந்தது. இதனால் அதிலிருந்து பணம் ரூபாய் 10,000 மாணவர்கள் இருவரும் கையில் எடுத்துக்கொண்டனர். அதன் பிறகு அவர்களது ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி அவர்கள் எடுக்க வந்த பணத்தை எடுத்துக்கொண்டு சென்றனர். செல்லும் வழியில் அலங்கியம் காவல் நிலையத்தில் விவரத்தை தெரிவித்தனர். அதன் பிறகு மாணவர்கள் இருவரும் அவர்கள் யாரோ ஒருவர் தவறவிட்ட 10,000 ரொக்க பணத்தை அலங்கியம் காவல் நிலைய காவல் உதவி ஆய்வாளரிடம் பள்ளி மாணவர்கள் ஒப்படைத்தனர். மேலும் பள்ளி மாணவர்கள் கொடுத்த 10,000 ரூபாய் பணத்தை அலங்கியம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சேகர் வங்கி ஏடிஎம்மில் இருந்த சிசிடிவி கேமராவை வைத்து அப்போது தவறவிட்டவர் யார் என தெரிய வந்தது. உடனடியாக அவரை காவல் நிலையம் வரவழைத்து மாணவர்கள் முன்னிலையில் ஏடிஎம்மில் பணத்தை தவறவிட்ட உரிமையாளரான ஹரிபிரசாத்திடம் ஒப்படைத்தனர். இதில் நேர்மையாக செயல்பட்ட அரசு பள்ளி மாணவர்களை அலங்கியம் காவல் நிலைய போலீசார் பாராட்டி மாணவர்களுக்கு பரிசுகள் கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நெகிழ்ச்சியான சம்பவம் அலங்கியம் பகுதியில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.